காத்து போக்குல ஐயோ அந்த பாட்டு நானு two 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 நானு two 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 I love you two two I love you too.
Excuse me. Say, say no problems will come நண்பா. Always be happy.
ஹோ சாந்தி சாந்தி ஓ சாந்தி, என் உயிரை உயிரை நீ ஏந்தி, ஏன் சென்றாய் சென்றாய் என்னை தாண்டி.
வெட்டி வேறு வாசம் வெடலைக்குள்ள நேசம், வெட்டி வேறு வாசம் வெடலைக்குள்ள நேசம்.
நேம் வந்து காசி பிரசாந்த். எனக்கே நான் டெடிகேட் பண்ணிக்கிறேன் இந்த சாங்.
நெஞ்சுக்குள் பெய்திடும் வான்மலை, நீருக்குள் மூழ்கிடும் தாமரை, சற்றென்று மாறுது வானிலை, பெண்ணே உன்மேல் பிழை. ஹோ ஹோ சாந்தி சாந்தி ஓ சாந்தி, என் உயிரை உயிரை நீ ஏந்தி, ஏன் சென்றாய் சென்றாய் என்னை தாண்டி, இனி நீதான் எந்த அந்தாதி. ஏதோ ஒன்று என்னை ஈர்க்க, மூக்கின் நுனி மர்மம் சேர்க்க, கள்ளத்தனம் ஏதுமில்லா புன்னகையோ போகன் வில்லா. நீ நின்ற இடமென்றால் விலையேறி போகாதோ, நீ செல்லும் வழியெல்லாம் பனிக்கட்டியாகாதோ, என்னோடு வா வீடு வரைக்கும், என் வீட்டை பார் என்னை பிடிக்கும்.
என் பேர் லதாங்க. எனக்கு பிடிச்ச படம் முதல் மரியாதை. அதிலிருந்து வெட்டி வேறு வாசம் வெடலைக்குள்ள நேசம், வெட்டி வேறு வாசம் வெடலைக்குள்ள நேசம், ஊருக்கு வாசம் உண்டு பூமிக்கும் வாசம் உண்டு, வேருக்கு வாசம் வந்ததடா மானே. இந்த பாட்டு வந்து என் ஃபேமிலிக்கு டெடிகேட் பண்ணுறேங்க.
My name is Sobiya Sri. காத்து போக்குல ஐயோ அந்த பாட்டு காத்து வாக்குல ரெண்டு காதல் அந்த சாங் பாட போகிறேன். Two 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 I love you too டிஜம்மா I love you too. Two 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 I love you too டிஜம்மா I love you too. தங்க தங்கமேனு சொன்னியே, வைரமேனு வளைஞ்சியே, how can do you this to me? ஆழ்ந்த மேன ஆசையா கொஞ்சி கொஞ்சி கவுத்தையே, how can you do this to me? அவளை விட்டு விட்டு என்ன வந்து கட்டிக்கிட்டு, விட்டலா விட்டு விட்டு காதல் கட்டு விட்டு, உனக்கு ஃபேவரட்டு நானே தானே சொல்லி விட்டு, ஒழுங்கா கட்டுப்பட்டு தாலிய கட்டு. நானு டூ டு டூ நானு two to two two to two two to two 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 I love you two to டுமா I love you too two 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 I love you two to Kani I love you too.
Excuse me. P J Mask for the P J Mask. Up on the earth, he said from the attic, we say, oh, look, you get up, help me or poo. I'm okay right for you. When I trot, listen, Krishna, I got a bed. Keep it your eye on me, I'm okay. Pay attention, listen to me. If you want, take it orange. In the side, listen to me. Life is very short, Nanba. Always be happy. Say, say no, problems will come, Nanba. Always be happy. Say, say no.